வணக்கம், சிவாய நமக. உங்கள் அன்பிற்குரிய மருதமலை ஏகேஜி சித்தார்த்த அபிமன்யு. இன்னைக்கு மே இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அற்புதமான சனி மகா பிரதோஷ நன்னாளில் வந்து பார்த்தோன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியில் வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய, பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வேட்டக்காரன் புதூர், அங்கே இருக்கக்கூடிய அருள்மிகு அழுக்கு சுவாமி சித்தர் தாத்தாவுடைய திருக்கோயிலுக்கு வந்து பார்த்தோன்னா வந்திருக்கேன். தரிசனம் ரொம்ப சிறப்பாக வந்து பார்த்தோன்னா போச்சு. அபிஷேகம் முதற்கொண்டு எல்லாமே கலந்துக்கிட்டு ரொம்ப சூப்பரான வந்து பார்த்தோன்னா ஒரு தரிசனம். கோயில் சார்பாக வந்து பார்த்தோன்னா பிரசாதம் எல்லாமே வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்காங்க. நானு, என்னுடைய அப்பா, என்னுடைய தம்பி, என்னுடைய அக்கா, என்னுடைய அக்கா பசங்க, ஸோ எல்லாருமே வந்து பார்த்தோன்னா தரிசனம் பண்ணோம். பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய மாசாணி அத்தையை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தோன்னா வந்து தரிசனம் பண்ணதில் அவ்வளோ ஆனந்தம். இதில் என்ன பெரிய பியூட்டினா, இந்த கோயிலோட பெரிய சிறப்பு இங்கே ஜீவ சமாதி. இது அழுக்கு சுவாமி சித்தர் தாத்தாவுடைய வந்து பார்த்தோன்னா ஜீவ சமாதி. சேலத்தில் இருக்கக்கூடிய அப்பா பைத்தியம் வந்து பார்த்தோன்னா சுவாமி தாத்தாவுடைய வந்து பார்த்தோன்னா குருநாதர் தான் இந்த அழுக்கு சுவாமி சித்தர் வந்து பார்த்தோன்னா தாத்தா. பாண்டிச்சேரியுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய திரு ரங்கசாமி தாத்தா அவர்களுக்கு ரொம்ப நெருக்கமான வந்து பார்த்தோன்னா ஒரு கோயில். இங்கே வந்து தான் அவர் முதலமைச்சராகவும் வந்து பார்த்தோன்னா ஆனார். இங்கே வந்து பார்த்தோன்னா வந்து தான் அவருக்கு கட்சி தொடங்கக்கூடிய ஞான உதயம் வந்து பார்த்தோன்னா கிடைச்சி, அதுக்கப்புறம் என்ஆர் காங்கிரஸ் என்ற ஒரு கட்சியை வந்து பார்த்தோன்னா தொடங்கி இன்னைக்கு பாண்டிச்சேரியோடைய தற்போதைய வந்து பார்த்தோன்னா முதலமைச்சராக வந்து பார்த்தோன்னா இருக்காரு. அழுக்குசாமி சித்தர் தாத்தா தான் பாண்டிச்சேரி வந்து பார்த்தோன்னா சீஃப் மினிஸ்டருடைய ரங்கசாமி தாத்தாவுடைய வந்து பார்த்தோன்னா குருநாதர். அதே மாதிரி அப்பா பைத்திய சுவாமி தாத்தாவும் வந்து பார்த்தோன்னா ரங்கசாமி தாத்தாவுடைய வந்து பார்த்தோன்னா குருநாதர். இல்லை இன்னொரு பெரிய பியூட்டி என்னன்னா, நான் ரொம்ப நாள் ஆச்சு இங்கே வந்து, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பார்த்தோன்னா வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா வர முடியல. இன்றைக்கி நான் அழுக்குசாமி சித்தர் தாத்தா வந்து பார்த்தோன்னா பார்க்குறேன்னா என்ன காரணம் உங்களுக்கு தெரியும். ஸோ என்ன விஷயம் அப்படின்றது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஆல்ரெடி நேரம் கெஸ் பண்ணி வந்து பார்த்தோன்னா இருப்பீங்க. சம்மந்தமே இல்லாமலாம் வந்து அழுக்குசாமி சித்தர் தாத்தாவும் இங்கே கூப்பிட மாட்டார், நானும் வந்து பார்த்தோன்னா வரமாட்டேன், எம்பெருமானும் இங்கே வர வைக்க மாட்டார் அப்படின்றது உங்களில் நிறைய பேருக்கு இந்நேரம் வந்து பார்த்தோன்னா புரிஞ்சு வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே. ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கள். இதில் ஹைலைட்டான இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, நான் இங்கே வேட்டக்காரன் புதூரில் இருக்கக்கூடிய இந்த அழுக்குசாமி சித்தர் தாத்தாவுடைய திருக்கோயிலுக்கு வந்திருக்கேன்னாவே பல அரசியல்வாதிகளுக்கு வந்து பெரிய லெவலில் அல்லு விட ஆரம்பிச்சிடும். ஒரு பெரிய பயம் வந்து பார்த்தோன்னா வரும்ல, அந்த மாதிரி எதுக்காக இந்த மனுஷன் திடீர்னு அங்கே போனார், ஐயோ இங்கே போனால் இதெல்லாம் பண்ணுவார், இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது, என்ன வந்து பார்த்தோன்னா ஆக போகுது அப்படின்ற மாதிரி நிறைய பேருடைய பதவிகள் வந்து பார்த்தோன்னா பறிக்கப்பட போகுது. நிறைய பேருடைய வந்து பார்த்தோன்னா பதவிகள் ராஜினாமா வந்து பார்த்தோன்னா செய்யப்பட போகுது. நிறைய பேருடைய பதவிகளுக்கும் வந்து பார்த்தோன்னா புதிய புதிய வந்து பார்த்தோன்னா நபர்கள் வந்து உட்கார போகிறாங்க. இது எல்லாமே அழுக்கு சுவாமி சித்தர் தாத்தாவுடைய வந்து பார்த்தோன்னா ஆர்டர், என்னுடைய ஆர்டர் வந்து பார்த்தோன்னா கிடையாது. ஏதோ வந்து பார்த்தோன்னா பிரைம் மினிஸ்டர் ஆர்டர் போடுறதோ இல்லை வந்து பார்த்தோன்னா ஆளுநர் ஆர்டர் போடுறதோ வந்து பார்த்தோன்னா கிடையாது. இவங்க எல்லாருக்கும் மேலே வந்து பார்த்தோன்னா ஒருத்தர் இருக்கார். இவங்க அப்பனுக்கெல்லாம் அப்பன், ஏகல இறைவன் எம்பெருமானுடைய வந்து பார்த்தோன்னா. ஆனால் ஸோ அதே மாதிரி நிறைய அரசியல்வாதிகளுடைய பதவி பறிக்க வந்து பார்த்தோன்னா படப்போகுது.
குருநாதரை வந்து பார்த்தோன்னா மதிக்காத, குருநாதர் சொல் பேச்சை வந்து பார்த்தோன்னா கேட்காத பலருடைய வந்து பார்த்தோன்னா பதவிகள் வந்து பார்த்தோன்னா பறிக்கப்பட இருக்குது. பதவிகள் ராஜினாமா செய்யப்பட வந்து பார்த்தோன்னா இருக்குது. அந்த நியூஸ் ஒரு பெரிய வைரலாக வந்து பார்த்தோன்னா மாறும் இந்தியா ஃபுல்லாக. அச்சச்சோ என்னது இது, இப்படி ஒரு விஷயங்கள் நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதவியை ராஜினாமா பண்ண போகிற அந்த நபரே வந்து இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லுவார். அழுக்கு சுவாமி சித்தர் ஐயாவுடைய வந்து பார்த்தோன்னா ஆணைக்கு இணங்க, அப்பா பைத்தியம் சுவாமி வந்து பார்த்தோன்னா சுவாமிகளுடைய ஆணைக்கு இணங்க, எம்பெருமானுடைய ஆணைக்கு இணங்க, முருகப்பெருமானுடைய ஆணைக்கிணங்க, மருதமலை முருகப்பெருமானுடைய ஆணைக்கிணங்க, திருவண்ணாமலை அண்ணாமலையாருடைய வந்து பார்த்தோன்னா ஆணைக்கிணங்க, குருநாதர்களுடைய ஆணைக்கிணங்க வந்து பார்த்தோன்னா நான் என்னுடைய பதவியை வந்து பார்த்தோன்னா ராஜினாமா செய் செஞ்சுட்டு நான் முழுக்க முழுக்க ஆன்மீகத்துக்குள்ளே போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தோன்னா சிலர் சொல்லுவாங்க. அதே மாதிரி புதுசாக பதவி ஏற்றுக்க போகிற அந்த நபரை இதே வார்த்தைகள் சொல்லி வந்து பார்த்தோன்னா பதவி வந்து பார்த்தோன்னா ஏற்றுப்பார். அழுக்கு சுவாமி சித்தர் தாத்தாவுடைய வந்து பார்த்தோன்னா ஆசையோடு தான் நான் இந்த பதவிக்கு வந்திருக்கேன். அப்பா பைத்திய சுவாமி வந்து பார்த்தோன்னா அவருடைய வந்து பார்த்தோன்னா ஆசையோடு தான் நான் இந்த பதவிக்கு வந்திருக்கேன். மருதமலை முருகப்பெருமானுடைய ஆணைக்கிணங்க தான் நான் இந்த பதவிக்கு வந்திருக்கேன். எம்பெருமானுடைய வந்து பார்த்தோன்னா ஆணைக்கிணங்க தான் நான் இந்த பதவிக்கு வந்து பார்த்தோன்னா வந்திருக்கேன். ஸோ ஆன்மீகம் வந்து பார்த்தோன்னா என்றைக்கும் வந்து பார்த்தோன்னா கைவிடவே விடாது. கொஞ்சம் லேட் ஆகிற மாதிரி இருக்கும், ஆனால் நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்குன்னு சொல்லிட்டு அந்த புதுசாக பதவி ஏற்க போகக்கூடிய நபரும் வந்து பார்த்தோன்னா சொல்லுவாங்க. ப்ளஸ் ஆல்ரெடி ரிசைன் வந்து பார்த்தோன்னா பண்ண நபர்களும் வந்து பார்த்தோன்னா இவர்கள் தான் காரணம் வந்து பார்த்தோன்னா சொல்லுவாங்க. ஸோ மொத்தத்தில் ஒரு பெரிய மிராக்கல் வந்து பார்த்தோன்னா நடந்துகிட்டே இருக்குது. பயங்கரமான சர்ப்ரைஸ், அதிரடியான சர்ப்ரைஸ் எல்லாமே இருக்குது. நல்லதாகவே நடக்கட்டும். இறைவன் திட்டம் என்னவோ அதுபடியே எல்லாமே நடக்கட்டும். நீங்கள் என்ன, நான் என்ன, எதை போய் நம்மளால் வந்து பார்த்தோன்னா மாற்றிட முடியும்? மனிதர்களால் எதையும் மாற்றம் வந்து பார்த்தோன்னா இயலாது. இறைவன் நினைத்தா எல்லாத்தையும் மாற்றி வந்து பார்த்தோன்னா உட்காரு. இப்போ நல்லதாகவே நடக்கட்டும். அழுக்கு சுவாமி சித்தர் தாத்தாவுடைய திருநாமம் வாழ்க. அழுக்கு சுவாமி சித்தர் தாத்தாவுடைய வந்து பார்த்தோன்னா திருநாமம் போற்றி, அப்பா வைத்திய சுவாமி தாத்தாவுடைய திருநாமம் போற்றி போற்றி போற்றி. நன்றிகள். சிவாய நமக. போலாம்.